அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபை, ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை. வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை சஃபர் பிறை 21 ஹிஜ்ரி 1447, 15 ஆகஸ்ட் 2025. தலைப்பு: ஏன் தீவிரவாதத்தில் ஈடுபடுகிறார்கள்? தலைப்பு: ஏன் தீவிரவாதத்தில் ஈடுபடுகிறார்கள்? எல்லா புகழும் அல்லாஹுக்கே. மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் இவர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹு கூறுகிறான், ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மின் அம்ரிஹி யுஸ்ரா. எவர்கள் மெய்யாகவே அல்லாஹுக்கு பயப்படுகிறார்களோ அவர்களுடைய முயற்சியை அவர்களுக்கு எளிதாக்கி தருகிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். முஃமின்களே, மோசமான நோய் ஒன்று இருக்கிறது. தொடர்படியான கெடுதல்களை அது ஏற்படுத்துகிறது. அது ஒரு சமூகத்தை தாக்கும் போது அதன் அடித்தளத்தையே ஆட்டம் காணச் செய்கிறது. இதனால் அச்சமூகத்தின் நம்பகத்தன்மையும் பாதுகாப்பும் நிம்மதியும் போய்விடுகிறது. இரத்த ஆறுகளை ஓடவிடுகிறது. சமுதாய கட்டுப்பாடுகள் மீறப்படுகின்றன. சொத்துகள் அபகரிக்கப்படுகின்றன. பொது பாதுகாப்பிற்கு பெரிய அச்சுறுத்தல் ஏற்படுகிறது. மத ரீதியிலான அல்லது மனிதநேய அடிப்படையிலான அல்லது குறைந்தபட்ச கருணை அடிப்படையிலான எவ்வித பாகுபாடையும் அது பார்ப்பதில்லை. அத்தகைய நோய்தான் தீவிரவாதமாகும். தீவிரவாதம் என்கிற சொல் எப்படி உருவானது என்றால், எந்த ஒன்றிலும் மிக தீவிரமான ஒரு போக்கையே கையாள்வதாகும். அதன் உச்ச வரம்பை தொடுவதற்கும் தயங்குவதில்லை. சமரசமே இல்லாமல் எந்த எல்லைக்கும் செல்ல துணிவதாகும். எனவே ஒரு தீவிரவாதி தனது இலக்கை அடைவதற்கு ஷரியத்து கட்டுப்பாடுகளையும் மீறுவதற்கு துணிகிறான். நடுநிலையை பேணுவது, நிதானத்தை கடைபிடிப்பது போன்ற எதையும் அவன் கவனத்தில் கொள்வதில்லை.
அவன் தனது சுயமரியாதையையும் கௌரவத்தையும் தமக்கான வாழ்வியல் உன்னத லட்சியத்தையும் முற்றிலுமாக புறக்கணித்து விடுகிறான். உன்னதமான தமது வாழ்வியல் சூழலை விட்டும் உயரிய சாதனைகளை விட்டும் முற்றிலுமாக அவன் விலகி விடுகிறான். அவனது சிந்தனையும் நடத்தையும் இயற்கைக்கு மாறான வகையில் அமைந்து விடுகிறது. அவனது சொல்லும் செயலும் யாருக்கும் புலப்படாத வகையில் இருக்கிறது. எதையும் அலட்சியமாக அல்லது தீவிரமாக கருதும் ஆளுமையை வளர்த்துக் கொள்கிறான். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அலா ஹலக்கல் முத்தனத்திஊன், அலா ஹலக்கல் முத்தனத்திஊன், அலா ஹலக்கல் முத்தனத்திஊன். எச்சரிக்கையாக இருங்கள், தீவிரவாதிகள் அழிந்து விடுவார்கள். எச்சரிக்கையாக இருங்கள், தீவிரவாதிகள் அழிந்து விடுவார்கள். எச்சரிக்கையாக இருங்கள், தீவிரவாதிகள் அழிந்து விடுவார்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹுவின் அடியார்களே, ஒருவன் சீரான பாதையை விட்டு விலகி தீவிரவாத பாதையை நோக்கி செல்வதற்கான முதன்மையான காரணம் அவன் மார்க்க அறிவை தகுதியற்ற ஒவ்வொருவரிடமிருந்தும் கற்றுக்கொள்வதாகும். தரமற்ற அனைத்து பேச்சாளர்களின் பேச்சுக்களையும் கவனத்தில் எடுத்துக்கொள்வதாகும். எப்போதும் புத்திசாலித்தனமாகவும் சாமர்த்தியமாகவும் நடந்து கொள்வது, ஆழமாக யோசித்து பார்ப்பது, அறிவாளியாக இருப்பது உள்ளிட்டவை ஒரு இறை நம்பிக்கையாளரின் பண்பு என்பதை அவன் மறந்து விடுகிறான். உணர்ச்சிகரமாக பேசப்படும் வார்த்தைகள், அடுக்குமொழி சொற்கள், ஆக்ரோஷமான பேச்சுக்கள், பின்னணி இசைக்கோர்வையோடு கொடுக்கப்படும் தவறான புள்ளி விவரங்கள், பின்னணி இசைக்கோர்வையோடு கொடுக்கப்படும் தவறான புள்ளி விவரங்கள் உள்ளிட்ட எதுவும் ஒரு நல்ல இறை நம்பிக்கையாளரை மயக்கிவிடாது. இவ்வாறான பேச்சுக்களை பேசுபவர்கள் மதத்தின் போர்வையில் ஒளிந்து கொண்டு குர்ஆன் ஹதீஸில் கூறப்பட்டதற்கு முரணான விளக்கங்களை தருகிறார்கள். குர்ஆன் வசனங்களுக்கு மனம்போன போக்கில் விளக்கங்களை கொடுத்து மூளை செலவை செய்கிறார்கள். இத்தகையவர்களை எப்படி இனம் காண்பது? இத்தகையவர்களை எப்படி இனம் காண்பது? இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தகையவர்களை பற்றி மிகவும் கடுமையாக எச்சரித்து கூறுகிறார்கள். ஏனெனில் நமது நபிதான் எதையும் முன்கூட்டியே அறிவிக்கும் தீர்க்கதரிசியாகவும் ஆபத்துக்களை பற்றிய எச்சரிக்கையை தரும் ஆளுமையாகவும் இருக்கிறார்கள். இதோ அவர்கள் இவ்வாறு கூறியுள்ளார்கள்: சயகூனு பஅதி மின் உம்மத்தி கௌமி யக்ரஊனல் குர்ஆன லா யுஜாவிசு ஹுலூகஹும் யம்ருகூன மினத் தீனி கமா யம்ருகு ஸஹ்மு மினர் ரமிய்யா ஸும்ம லா யஊதூன ஃபீஹி ஹும் ஷிராருல் ஹல்கி வல் கலீகா.
எனக்கு பின் என் சமுதாயத்தில் அல்லது எனக்கு பின் விரைவில் என் சமுதாயத்தில் ஒரு கூட்டத்தார் தோன்றுவார்கள். அவர்கள் குர்ஆனை ஓதுவார்கள், ஆனால் அது அவர்களுடைய கழுத்துகளை தாண்டி உள்ளே செல்லாது. அதாவது குர்ஆன் வசனங்களின் உட்பொருளை சரியாக புரிந்து கொள்ள மாட்டார்கள். மேலும் அந்த வசனங்களின் நோக்கங்களையும் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். வேட்டை பிராணியை விட்டு அதன் உடலை துளைக்கின்ற அம்பு உடலின் மறுபக்கம் வெளிப்பட்டு சென்று விடுவதைப் போன்று மார்க்கத்திலிருந்து அவர்கள் சுவடே தெரியாமல் வெளியேறி விடுவார்கள். பிறகு அதன் பக்கம் திரும்பி வரமாட்டார்கள். அவர்கள்தாம் மனிதர்கள் மற்றும் உயிரினங்களிலேயே மோசமானவர்கள் ஆவார்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். எப்படி இல்லாமல் போகும்? இத்தகைய கூற்று அவர்களுக்குத்தான் மிகச் சரியாக பொருந்துகிறது. ஏனெனில் பெரிய சஹாபாக்களில் ஒருவராகிய சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இத்தகையவர்களை பற்றி விவரித்து கூறும்போது பின்வரும் இறைவசனத்தை ஓதி காட்டினார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா கூறுகிறான், அல்லதீன யன்குலூன அஹ்தல்லாஹி மின் பஅதி மீசாகிஹி வ யக்தஊன மா அமரல்லாஹு பிஹி அன் யூஸல வ யுஃப்ஸிதூன ஃபில் அர்த் உலாயிக ஹுமுல் காசிரூன். அல்லாஹுவிடத்தில் இவர்கள் செய்த உடன்படிக்கையை இவர்கள் உறுதிப்படுத்திய பின்னரும் அதை முறித்து விடுகின்றனர். எந்த இரத்த சொந்தத்தை சேர்த்து வைக்கும்படி அல்லாஹ் கட்டளையிட்டானோ அதை பிரித்தும் விடுகின்றன. பூமியில் விஷமம் செய்து கொண்டும் இருக்கின்றனர், பூமியில் குழப்பம் செய்து கொண்டும் இருக்கின்றனர். இவர்கள்தான் நஷ்டமடைந்தவர்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். கண்டிப்பாக இது உண்மைதான், கண்டிப்பாக இது உண்மைதான். அவர்கள் நஷ்டமடைந்தவர்கள்தான். ஏனெனில் அவர்கள் இறைவசனங்களை இடமாற்றி வைத்தார்கள். சில வார்த்தைகளை எடுத்து விட்டார்கள், ஒரு சில வார்த்தைகளை இடையிடையே சேர்த்து கொண்டார்கள். ஒரு வசனத்தின் மூலம் அல்லாஹ் எதை சொல்ல நாடுகிறானோ அதை புறக்கணித்து விட்டு மனம் போன போக்கில் அவர்கள் விளக்கம் தந்தார்கள். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டும் இறையருளை விட்டும் மனிதர்களை குழப்பிவிட வேண்டும் என்கிற நோக்கத்தை கொண்டிருந்தார்கள். இறைவனின் தூய்மையான வழியிலிருந்தும் இறை ஞானத்திலிருந்தும் மனிதர்களை திசை திருப்பி விடுகிறார்கள். சமூக கட்டமைப்பையும் ஒற்றுமையாக திகழும் பண்பையும் அவர்கள் சீர்குலைக்கிறார்கள். இவர்களின் போக்கை பற்றி அல்லாஹு தஆலாவின் பின்வரும் வசனம் மெய்ப்பித்து கூறுகிறது. இவர்களின் தன்மையை தோலுரித்து காட்டுகிறது. இன்னல்லதீன ஃபர்ரகூ தீனஹும் வகானூ ஷியஅன் லஸ்த மின்ஹும் ஃபீ ஷை. எவர்கள் தங்கள் மார்க்கத்தை தங்கள் இஷ்டப்படி பலவாறாக பிரித்து அவர்களும் பல பிரிவினராக பிரிந்து விட்டனரோ எவர்கள் தங்கள் மார்க்கத்தை தங்கள் விருப்பப்படி பலவாறாக பிரித்து அவர்களும் பல பிரிவாக பிரிந்து விட்டனரோ அவர்களுடன் உங்களுக்கு எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, இவர்களுடைய காரியமெல்லாம் அல்லாஹுவிடமே இருக்கிறது என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். மேலும் பரிசுத்த நாயனாகிய அவன் கூறுகிறான், ஃபலம்மா ஸாகு அஸாகல்லாஹு குலூபஹும், நேரான பாதையிலிருந்து அவர்கள் விலகிவிடவே அல்லாஹுவும் அவர்களுடைய உள்ளங்களை நேரான பாதையிலிருந்து திருப்பிவிட்டான். பாவம் செய்யும் மக்களை அல்லாஹ் நேரான பாதையில் செலுத்துவதில்லை என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். இந்த வசனத்தில் குறிப்பிடப்படுபவர்கள் ஹாரிஜியாக்கள் எனப்படும் தீவிரவாதிகள் என்று அபு உமாமா அல் பாஹிலியு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் தருகிறார்கள். முஃமின்களே, தீவிரவாத சிந்தனை உள்ளவர்கள் அல்லது தீவிரவாதிகள் எப்படி நமது இளைஞர்களை மூளைச்சலவை செய்கிறார்கள் என்றால், முதலில் நமது வாலிபர்களின் உணர்வுகளை தூண்டி விடுகிறார்கள். உணர்ச்சி மயமாக பேசி அவர்களை கொந்தளிக்க செய்கிறார்கள். இதற்கு மேலும் நாம் காத்திருக்க வேண்டாம், இதற்கு மேலும் நாம் காத்திருக்க வேண்டாம். இறைவனின் கருணை கிடைக்கும் என்று பொறுமையாக இருக்க வேண்டாம். நாமே களத்தில் இறங்குவோம் என்பது போன்ற பேச்சுக்களை பேசுகிறார்கள். இதற்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்க வேண்டும். ஏற்படும் பின்விளைவுகளுக்காக மனம் வருந்தக்கூடாது. கொண்ட இலக்கை மட்டுமே குறிக்கோளாக கொண்டிருக்க வேண்டும் என்கிற ரீதியில் பேசி இளைஞர்களின் மனங்களை மறுத்து போகச் செய்கிறார்கள். ரகசிய ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ளச் செய்வது, அநீதி இழைக்கப்பட்டவர்களின் தகவல்களை எடுத்து கூறி உணர்வுகளை தூண்டுவது, தியாகம் மற்றும் வீரத்தை பறைசாற்றும் விளையாட்டுகளில் ஈடுபட வைப்பது, அதிலிருந்து விடுதலை இதிலிருந்து விடுதலை என்பது போன்ற கோஷங்கள் மற்றும் முழக்கங்களை சொல்லிக் கொடுப்பது, அதிலிருந்து விடுதலை இதிலிருந்து விடுதலை என்பது போன்ற கோஷங்கள் மற்றும் முழக்கங்களை சொல்லிக் கொடுப்பது, ஆக்ரோஷமான பின்னணி இசைக்கோர்வையை கொண்ட பாடல்களை கேட்க வைப்பது, ஆக்ரோஷமான பின்னணி இசைக்கோர்வையை கொண்ட பாடல்களை கேட்க வைப்பது, மின்னணு விளையாட்டுகளில் ஈடுபட வைப்பது, நச்சு கருத்துக்கள் நிரம்பிய சமூக தள பதிவுகளை போட்டு காண்பிப்பது, தேசிய மற்றும் சர்வதேச அளவில் எதேச்சையாக நடக்கும் ஒவ்வொரு நகர்வுகளுக்கும் பின்னணியில் மோசமான நோக்கம் இருப்பதாக கற்பிப்பது, தேவைப்பட்டால் ஜிஹாதில் எப்படி ஈடுபடுவது, அதற்கான நெறிமுறைகள் நிர்வாக முறைகள் என்னென்ன என்று சொல்லிக் கொடுப்பது, உள்ளூர் முஹல்லா ஜமாத்து ஒற்றுமை வேண்டாம், உள்ளூர் முஹல்லா ஜமாத்து ஒற்றுமை வேண்டாம், உலகளாவிய இஸ்லாமிய ஆட்சியை நிறுவும் ஹிலாஃபத் இயக்கமே மேலானது என்கிற சாத்தியமே இல்லாத நச்சு கருத்தை அவ்வப்போது நினைவூட்டிக் கொண்டே இருப்பது. உலகளாவிய இஸ்லாமிய ஆட்சியை நிறுவும் ஹிலாஃபத் இயக்கமே மேலானது என்கிற சாத்தியமே இல்லாத நச்சு கருத்தை அவ்வப்போது நினைவூட்டிக் கொண்டே இருப்பது. நம்மை சாராத யாருமே இறை மறுப்பாளர்கள், காஃபிர்களே, மடையர்களே என்கிற காழ்ப்புணர்ச்சியை வளர்ப்பது. நடக்கும் ஒவ்வொன்றையும் ஒன்றிய அரசுக்கு எதிராகவே மடை மாற்றம் செய்யும் மனநிலையை வளர்ப்பது. நமது முன்னோர்கள் உயிர் தியாகம் செய்து கட்டி எழுப்பிய சொந்த தாய்நாட்டிற்கு எதிராகவே நம் சமுதாயத்தை கிளர்ச்சி செய்ய வைப்பது. நமது முன்னோர்கள் உயிர் தியாகம் செய்து கட்டி எழுப்பிய சொந்த தாய்நாட்டிற்கு எதிராகவே நம் சமுதாயத்தை கிளர்ச்சி செய்ய வைப்பது. குறுக்கு வழியில் உயர் பதவிகளை அடைய முயற்சிப்பது. இவையெல்லாம் தான் தீவிரவாதத்தின் முகப்புகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நமது இளைஞர்கள் மிகவும் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். இந்த சமுதாய துரோகிகள் பரப்பும் விஷமத்திலிருந்தும் நச்சு கருத்துக்களிலிருந்தும் நமது இளைஞர்கள் இந்த சமுதாய துரோகிகள் பரப்பும் விஷமத்திலிருந்தும் நச்சு கருத்துக்களிலிருந்தும் நமது இளைஞர்கள் எப்போதும் விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டும். மேலும் நமது இளைஞர்கள் எப்போதும் தம்மை படைத்த இறைவனுக்கும் நபிக்கும் நீதமான நல்ல தலைவர்களுக்கும் முழுவதுமாக கட்டுப்பட்டு வாழ வேண்டும். முஃமின்களே, தீவிரவாதம் மற்றும் மோசமான போக்கிற்கு எதிரான ஒரு வலுவான கோட்டையாக ஒற்றுமையான குடும்ப கட்டமைப்பு இருக்கிறது. அச்சுறுத்தல்கள், கடத்தல்கள் உள்ளிட்டவற்றிலிருந்து பாதுகாப்பு அரணாக ஒரு குடும்பமே திகழ்கிறது. தன் மகனிடம் திடீரென சில மாற்றங்களை ஒரு தந்தை கண்டால், அல்லது மகனின் போக்கில் கடுமையான அணுகுமுறையை கண்டால், அல்லது மகனின் சிந்தனையிலும் கருத்துகளிலும் மார்க்க ரீதியான போக்குகளிலும் அதி தீவிரமான நடவடிக்கைகளை கண்டால், அல்லது மகன் தான் சார்ந்திருக்கும் சமூகத்திலிருந்தும் குடும்பத்திலிருந்தும் எப்போதும் விலகி அதிக நேரம் தனிமையில் இருப்பதை கண்டால், அல்லது சந்தேகத்திற்கிடமான வகையில் அவனது நடத்தையை உணர்ந்தால், அல்லது முன்பின் தெரியாதவர்களோடு பழகுவதையோ ஆன்லைன் மூலம் புதிய புதிய தொடர்புகளை வளர்த்துக் கொள்வதையோ கண்டால், அல்லது யதார்த்தமாக தாக்கு, அடித்து நொறுக்கு உள்ளிட்ட பேச்சுகளையே எப்போதும் பேசும் தீவிரவாத சிந்தனை கொண்ட ஒருவரோடு நம் மகனை கண்டால், அல்லது சந்தேகத்திற்குரியவரோடு நமது மகன் அதிக நேரம் செலவிடுவதை கண்டால், அல்லது ஷரியத்திற்கு புறம்பான போலி அறிவுசார் கருத்துக்களால் தூண்டப்பட்டு அதையே நமது மகன் எப்போதும் பேசிக் கொண்டிருப்பதை கண்டால், உடனடியாக நேரம் ஒதுக்கி அந்த மகனிடம் ஆற அமர இருந்து பேச வேண்டும்.
நல்ல வழி எது, தீய வழி எது என்பதை நிதானமாக மகனுக்கு புரிய வைக்க வேண்டும். எடுத்துச் சொன்ன உடனே மகன் தெளிந்து விடுவான் என்று எதிர்பார்க்க வேண்டாம். மீண்டும் மீண்டும் நிதானமாக இஸ்லாமிய பொது வாழ்வு நெறிவுகளை மீண்டும் மீண்டும் நிதானமாக இஸ்லாமிய பொது வாழ்வு நெறிகளை மீண்டும் மீண்டும் பிள்ளைக்கு எடுத்து கூற வேண்டும். உடனடியாக மகனின் நடவடிக்கைகளை பற்றி உரியவர்களிடம் எடுத்துச் சொல்லி, உடனடியாக மகனின் நடவடிக்கைகளை பற்றி உரியவர்களிடம் எடுத்துச் சொல்லி அடுத்த கட்ட நடவடிக்கைகளையும் நாம் எடுக்க தயங்கக்கூடாது. இதன் நோக்கம் நமது மகனை பாதுகாப்பதுதான், நமது ஈரக்குலையை பத்திரமாக வைத்திருப்பதுதான் என்பதை நாம் முதலில் கவனத்தில் கொள்ள வேண்டும். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஃபஇன்னமா யஅகுலு ஸிஅபு மினல் கனமி அல் காசியா, ஏனெனில் ஒரு ஆட்டு மந்தையில் இருந்து பிரிந்து தனியாக வெகு தொலைவில் சென்ற ஒரு ஆட்டைத்தான் ஓநாய் வேட்டையாடி சாப்பிடும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். சிறப்பு வாய்ந்த தந்தைமார்களே, தீவிரவாத சிந்தனை கொண்டவர்களை நீங்கள் நன்கு தெரிந்து கொள்ளுங்கள். அவர்களும் நமக்கு ஊடாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். இத்தகைய தன்மை கொண்டவர்கள் தங்கள் இயல்பு நிலைக்கு மாறாகவே நடந்து கொள்வார்கள். அவர்களிடம் மனிதநேய பண்புகளை காணவே முடியாது. தொலைநோக்கு பார்வையை இழந்திருப்பார்கள். பொதுவில் நல்ல பெயர் எடுப்பதற்காகவும் தங்களை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காகவும் நிதி ஆதாரங்களை பெருக்குவதற்காகவும் சமுதாய சேவைகளிலும் மனிதநேய அறப்பணிகளிலும் ஈடுபடுவார்கள். இவர்களின் இத்தகைய முன்னெடுப்புகளுக்கு அரசின் அங்கீகாரமோ அதிகாரிகளின் முறையான அனுமதியோ இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் சமுதாய நற்பணி என்பது இளைஞர்களை மூளைச்சலவை செய்து தங்கள் அமைப்பில் அல்லது பயங்கரவாத இயக்கங்களில் சேர வைப்பதற்கான மறைமுக முயற்சியே ஆகும். எனவே இத்தகைய சூழ்ச்சியாளர்களிடமிருந்து நாம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். சமுதாய சேவையே எங்கள் நோக்கம், மார்க்க பணியே எங்கள் முழு நேர பணி என்பது போன்ற யுக்திகள் மூலம் இளைஞர்களை இவர்கள் கவர்கிறார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், وَمِنَ النَّاسِ مَن يُعْجِبُكَ قَوْلُهُ فِي الْحَيَاةِ الدُّنْيَا وَيُشْهِدُ اللَّهَ عَلَى مَا فِي قَلْبِهِ وَهُوَ أَلَدُّ الْخِصَامِ وَإِذَا تَوَلَّى سَعَى فِي الْأَرْضِ لِيُفْسِدَ فِيهَا وَيُهْلِكَ الْحَرْثَ وَالنَّسْلَ وَاللَّهُ لَا يُحِبُّ الْفَسَادَ. நபியே, உம்மிடம் இவ்வுலக வாழ்க்கையை பற்றி பேசும்போது தன் சாதுரியமான வார்த்தைகளை கொண்டு உம்மை ஆச்சரியத்திற்குள்ளாக்கக்கூடிய ஒருவன் அம்மனிதர்களில் உண்டு. அவன் உம்மீது அன்பு கொண்டிருப்பதாக கூறி தன் மனதில் உள்ளவற்றிற்கு சத்தியம் செய்து அல்லாஹுவை சாட்சியாக்குவான். உண்மையில் அவன்தான் உமக்கு கொடிய எதிரியாவான். அவன் உம்மிடமிருந்து விலகினாலோ பூமியில் விஷமம் செய்து உங்கள் விஷயத்தை, உங்கள் விவசாயத்தையும் கால்நடைகளையும் அழித்து விடவே முயற்சி செய்கிறான். விஷமத்தை அல்லாஹ் விரும்புவதில்லை, குழப்பம் செய்வதை அல்லாஹ் விரும்புவதில்லை என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான்.
யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹுவின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும், தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் சலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும், சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும், அவர்களை தொடர்ந்து வந்த தாபீன்களையும், உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு அஷேக் முஹம்மது இப்னு ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தூம் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதகல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.